நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிட்டு காத்தான்குடி நகரசபைக்கு தெரிவாகிய தவிசாளர் உதவி தவிசாளர் உறுப்பினர்கள் இன்று திங்கட்கிழமை காத்தான்குடி நகரசபையில் கடமைகளை பொறுப்பேற்றனர் செய்தி அறிக்கை கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட எஸ் எச் எம் அஸ்பர் ஊடகங்களுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்று இன்றைக்கு காத்தாங்குடி நகரசபையின் தவிசாளர் என்ற பதவியை இன்றைக்கு பொறுப்பேற்றுள்ளோம் அல்ஹம்புலில்லா இந்த பொறுப்பு ஒரு பாரியொரு பொறுப்பு மக்களாகிய நீங்கள் எங்களுக்கு வாக்களிச்சிருக்கீங்க அந்த வாக்களித்ததுக்கு அமைவாக நாங்கள் வெட்டி பெற்று இந்த பொறுப்பை பாரம்படுத்திக்கின்றோம் இது ஒரு இறைவன் தந்த அமானிதமான பொறுப்பு இந்த பொறுப்பை அல்ஹம்புலா நாங்கள் சரிவர நிறைவேற்றத்துக்கு நீங்களும் துவா செய்ய வேண்டும் என்று கோரிக்கொள்வதோடு இந்த பொறுப்பு இன்ஷா அல்லா மக்களாகிய காத்தாங்குடி நகரசபை மக்களுக்கு என்னென்ன எல்லாம் செய்ய வேண்டும் என்று நாங்கள் தேர்தல் காலங்களில் வாக்களித்துமோ இதற்கு முதல் நாங்கள் என்னென்ன திட்டமிட்டமோ அந்த சேவையில் அனைத்தும் நிறைவேற்ற உதவியோடு இடம்பெறும் இதில் உள்ள பாரிய பிரச்சனை மக்களுக்கு அண்டாடம் தேவைப்பட்ட பிரச்சனையான திம்மக்களியாக குப்பைகளை தெரு தெருவிளக்குகள் வீதிகளை மக்கள் பயன்படுத்துவதற்குரிய மாதிரி அமைத்தல் இது மூணு நாள் மக்களுக்குரிய முக்கியமான அடிப்படை பிரச்சனை இது இன்சால் இது இருவரும் காலங்களில் என்னென்ன நடந்தது உடனடியாக நாளைக்கு நாளை அன்றைக்கு இதுக்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக மேற்கொள்ளப்பட்டு இன்சால் எதுவரும் அடுத்த வாரங்கள் இந்த இந்த வேலை திட்டத்துக்குரிய இந்த முன்மக்கல்வி ஆற்றல் தெரிவிக்குகள் வீதிகள் காண்கள் உள்ள பிரச்சனைகள் உடனடியாக அவசரமாக தீர்க்கப்படும் என்கிறதை நான் உறுதிமொழி அளிக்கின்றேன் மக்களாகிய நீங்கள் நீங்கள் அரசியல் காலங்களில் வேறுபட்டு இது செஞ்சு நின்றிக்கலாம் ஆனால் இப்போது நான் காத்தாங்குடி நகரசபைக்குரிய சபைக்குரிய காத்தாங்குடி மக்களுக்குரிய ஒரு தவிசாளர் அந்த தவிசாளர் பதவி நான் காத்தாங்குடி அனைத்து மக்களுக்குரிய தவிசாளர் இந்த கட்சி வேறுபாடுகளும் நான் மக்களுக்காக வேண்டி இந்த சேவையை நிறைவேற செய்வேன் என்று கூறிக்கொள்வதோடு என்னுடைய இருபத்தி நாலு மாதத்தியாலும் என்னுடைய தொலைபேசி அழைப்புகளை நான் என்னால் ஏழுமான வரை நான் மக்கள் அழைக்கின்ற அழைப்புகளை நான் அதற்கு பதில அளிப்பேன் உங்களுள்ள முறைப்பாடுகள் சிஸ்டங்கள் எல்லாம் நாங்கள் இங்கே ஏற்கனவே சிமார்ட் சிட்டி என்று ஒரு சிஸ்ட சிஸ்டத்தை அமைத்து வைத்திருக்கின்றோம் அந்த திட்டத்தை இன்சால் தான் நான் இன்றைக்கு நாளைக்கு அதை என்ன மாதிரி அந்த சிஸ்டங்கள் என்ன நிலப்பாடு இருக்கின்றது கண்டறிந்து அந்த முறைப்பாடுகள் சம்பந்தமான உள்ள விடயங்களை உடனடியாக மக்கள் எப்படி முறைப்பாடு செய்வது என்ன செய்வதுங்கிறது உடனடியாக மக்களுக்கு அது தெளிவர அறிவிக்கப்படும் அடுத்து அத்தோடு காத்தாங்குடியில் உள்ள ஊடவியாளர்கள் எனது சகோதரர்கள் இந்த தேர்தல் காலங்களில் மெச்சிமம் ஏழு மாணம் வரை அவங்களும் எங்களுக்கு ஒத்துழைப்பு வழங்கினாங்க அதுபோன்று தொடர்ச்சியாக ஊரில் உள்ள பிரச்சனைகளை அடையாளம் கண்டால் முதல் என்னுடன் நான் தொலைபேசியை ஆசைப்படக்கூடியால் உடனடியாக என்னுடன் கலந்துரையாடி அந்த பிரச்சனைகளுக்கு என்ன செய்ய போறீங்க இல்லாட்டி இந்த பிரச்சனை நடக்குது என்ன செய்ய போறீங்க நீங்கள் கலந்துரையாடி என்னுடன் அதுக்கு என்னால் இயலாவிட்டால் தான் நீங்கள் அதுக்குரிய நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும் அத்தோடு ஊடகங்கள் மக்களை நெறிப்படுத்த நெறிப்படுத்தி இந்த சரியான வழி நடத்துவதற்குரிய வழிகளுக்காக எங்களோட இணைந்து இந்த ஊரை ஒரு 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 ந நவீன இஸ்லாமிய டூரிசத்தோட வர்த்தகத்தோட நவீனமான சரியா அடிப்படையில் உள்ள நகரத்தை கட்டியெழுப்பதற்கு எங்களது ஊடகங்கள் ஊடகியாளர்கள் ஊர் மக்கள் அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று கூறிக்கொள்வதோடு இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வரை இந்த அனைவருக்கு நான் நன்றியை தெரிவித்து என்னை உரையை முடித்துக் கொள்கின்றேன் வா விருது வனவளங்களில்லா ஹம்பலில்லா ஆளுமை